அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் நாள், தை மாதம் இருபத்தி ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை என்பது தை அமாவாசை வருகின்ற நாள். வழக்கமாக வருஷ வருஷம் வருகின்ற தை அமாவாசை நாட்களை விட இந்த வருடம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடத்தில் வரக்கூடிய ஒரு தை அமாவாசை என்பது மிக ஒரு சிறப்பான அற்புதமான அமானுஷ்யமான தை அமாவாசை. இந்த அமாவாசையினுடைய பேர் மௌனி அமாவாசை. அது என்னங்க இதுவரைக்கும் கேள்விப்படாத ஒன்றா இருக்குதே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஜோதிட சாஸ்திரங்கள்லையும் வேத சாஸ்திரங்கள்லையும் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் வந்து இந்த மௌனி அமாவாசை அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த நாளில் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு தை அமாவாசை நாட்கள்லையும் வந்து நம்மளுடைய முன்னோர்களை வணங்கி வழிபட நாம் புண்ணிய நதிகளில் நீராடுவதற்காக போவோம். அந்த நதி நீர்களில் வந்து நீராடி அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவங்களுடைய தேவைகள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் அங்கே வச்சு நம்ம படையல் படைச்சி சாமி கும்பிட்டு வர்றது வழக்கம். ஆனால் இந்த மௌனி அமாவாசைன்ற நாளில் வந்து முன்னோர்களே நம்மளை தேடி வரக்கூடிய நாள் அப்படிங்கிற ஒரு சிறப்பம்சம் இருக்குதுங்க. நமது முன்னோர்கள் மூதாதையர்கள் வந்து அவங்களுடைய வாழ்ந்த இடங்களை தேடி வந்து, அதாவது பழைய நினைவுகள் அப்படி வரக்கூடியது ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த நினைவுகள் வந்தாலே நாம் என்ன எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் இரு வாழ்ந்து வந்து எந்தெந்த இடங்களெல்லாம் சென்று வந்தோமோ அந்த இடங்களுக்கெல்லாம் மறுபடியும் சென்று வந்து நம்மளுடைய ஆசைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய நாள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளில் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து தேடி நம்ம சந்ததிகளை சந்திக்க அவங்க வாழ்ந்த இடங்களுக்கு வரக்கூடிய நாள் இந்த மௌனி அமாவாசை. அப்போ இந்த நாள் வந்து கண்டிப்பாக வீட்டில் வந்து அவங்களுடைய வரவே அவங்கள என்ன வரவேற்று அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை நாம் பூர்த்தி செய்யக்கூடி செஞ்சு அவங்கள வணங்கி வழிபட்டோம்னா நமக்கு கண்டிப்பாக நல்ல அருளாசையை வழங்கி செல்வார்கள் அப்படிங்கிறது சாஸ்திர விதியில் இருக்குதுங்க. இந்த மௌனி அமாவாசை வந்து பதினெட்டு வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடியது. இந்த பதினெட்டு வருடங்கள் என்ன அப்படின்னு கேட்டால் பதினெட்டு சித்தாந்தங்களை குறிக்கக்கூடியது. ராகு பகவானுடைய பதினெட்டு தசா வருஷங்களை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி ஏழு ரிஷிகள் எப்படி அப்படின்றது கேது பகவானுடைய தசா வருஷங்களை குறிக்கக்கூடியது. இப்போ ஒருத்தருடைய ஞான மார்க்கம் வேணும், தெய்வ சக்தி வேணும், தெய்வ அருள்வாக்கு வேணும், முன்னோர்களுடைய அருள்வாக்கு வேணும் அப்படிங்கிறது ஒன்று வேணும்னு நம்ம வந்து அதை அடைஞ்சு தீரணும் அப்படின்னு சொன்னால் ஞான மார்க்கமும் பக்தி மார்க்கத்தின் வழியாகத்தான் அதை நாம் அடைய முடியும். அந்த வகையில் வந்து சித்தாந்தங்களில் சொல்லப்பட்ட விஷயங்கள் அதுதான்.
அந்த சித்தர்களுடைய அருள்வாக்கு அவர்கள் அனுபவித்த ஒன்றைத்தான் நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்போ நமது முன்னோர்கள் வந்து அந்த பதினெட்டு வருடங்களுக்கு ஒரு முறை அவங்களுடைய வாழ்ந்த இடங்களுக்கு தேடி வரக்கூடிய நாட்கள், அவங்களுடைய சந்ததிகளை சந்தித்து விட்டு செல்லக்கூடிய நாட்கள். மிக அற்புதமான நாள் இந்த தை அமாவாசை. இந்த தை அமாவாசையில் நீங்கள் என்னென்ன செஞ்சால் அந்த அருளாசியை, முன்னோருடைய அருளாசியை நீங்கள் வாங்க முடியும் அப்படிங்கிறத ஒரு சின்ன பரிகாரங்களோடு நான் சொல்லியிருக்கிறேன். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுடைய பரிகாரங்களையும் செஞ்சு அதுக்குடைய பலன்களையும் முன்னோர்களுடைய அருளாசியும் நீங்கள் கண்டிப்பாக பெறுங்க. எனவே மக்களே, அன்றைய நாள் அந்த அமாவாசை நாளை நீங்கள் கண்டிப்பாக தவற விட்டுறாதீங்க. ஏன்னா நமது முன்னோர்கள் வந்து எப்படி வாழ்ந்தாங்க, என்ன எதிர்பார்ப்போடு வாழ்ந்தாங்க, அவங்களுடைய எதிர்பார்ப்புகள், ஆசைகள், கனவுகள் என்ன, அதை நிறைவேறி சிவலோக பதவி அடைந்தார்களா அப்படிங்கிறத வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய நாள் தான் இந்த தை அமாவாசை. இந்த நாள் வந்து புண்ணிய நதிகளில் நீராடி திதி தர்ப்பணம் கொடுக்கும்போது கண்டிப்பாக வஸ்திர தானம் கண்டிப்பாக செய்யுங்க. அதாவது ஒரு உங்களால் முடிஞ்ச ஒரு ஆடைகளை வாங்கி, அதாவது துணிகள், புது துணிகளை வாங்கி இல்லாதவங்களுக்கு, அதாவது ஒரு ஆதரவற்றவங்களுக்கு அந்த வஸ்திர தானத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க மூலயமா வந்து நம்ம முன்னோர்களை புது துணி கொடுத்து வரவேற்றதுக்கு சமமாக இருக்கும். அவங்கக்கிட்ட வந்து நம்ம ஆசி வாங்கணும்னு சொன்னால் அவங்க வாயிலேருந்து நீங்கள் நல்லா இருங்கன்னு சொல்கிறதே அன்றைய நாளில் நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு நேரடியாக சொன்ன மாதிரி. அப்போ அந்த நாளில் வந்து முதல்ல வந்து அவங்களுக்கு வஸ்திர தானத்தை கொடுங்க. அதே மாதிரி தண்ணீர் தானம் கண்டிப்பாக எல்லாருக்கும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் தாகத்துக்கு தண்ணி கொடுங்க. அந்த தண்ணீரை வாங்கி தானம் செய்யுங்க. அப்போ அந்த தண்ணீர் தானம் செய்கின்ற பொழுது அவங்க அந்த தண்ணியை குடிக்கிற போது அந்த தாக அடங்குனா அவங்க நம்மளை மனசார வாழ்த்துவாங்க. அன்றைய நாளில் வந்து முன்னோர்கள் அந்த ரூபத்திலையும் நமக்கு நல்ல அருளாசியை கொடுப்பாங்க. அதேமாரி வீட்டில் வந்து ஒரு அறுசுவை உணவு படைத்து சுத்தமான சைவ சாப்பாடு செய்து அதை நமக்கு முன்னோர்களுக்கு வந்து வைத்து வழிபட வேண்டும். அப்போ சாப்பாடை எல்லாம் செஞ்சு வச்சுட்டு அது வந்து ஒரு நிறைஞ்ச ஒரு சொம்பில், அதாவது ஒரு டம்ளராக இருந்தாலும் சரி, ஒரு தண்ணீர் குடிக்கிற சொம்பலாக இருந்தாலும் சரி, நிறைய நிறைய தண்ணீர் வச்சு அந்த சாப்பாடோடு சேர்த்து வச்சுட்டு தண்ணி தெளித்து வச்சு ஒரு அரை மணி நேரமாவது நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து அந்த படையல் முன்னாடி அமர்ந்து அதை வந்து நாம் அவங்கள சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நாம் வந்து அவங்கள மனசுக்குள்ளே நினச்சி வேண்டுற போது அவங்க கண்டிப்பாக அந்த சாப்பாடை வந்து அவங்க சாப்பிட்ற மாதிரி வயது ஐதீகம். அப்போது வயிறு நிறைஞ்சி நம்மளை மனசார வாழ்த்தக்கூடிய அந்த நேரம் அப்போ தான் நடக்கும்.
அதே மாதிரி வீட்டில் வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்றப்ப நீங்கள் என்னென்னவெல்லாம் சிரமங்களில் இருக்கிறீங்களோ, பண கஷ்டத்தில், மன கஷ்டத்தில், வீடு கஷ்டத்தில், தொழில் கஷ்டத்தில், இப்படி ஒரு கல்யாண கஷ்டத்தில், ஒரு சண்டை சச்சரவுகளில், சொத்து வில்லங்கங்களில் என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குதோ அந்த பிரச்சனைகளை எல்லாம் அவர்களிடம் சொல்லி, மனதுக்குள் சொல்லி நீங்கள் வழிபட்டு அவங்க முன்னாடி அந்த பிரச்சனைகளை வச்சு அதற்கு தீர்வு கொடுங்கள் என்று கேளுங்க. அவங்க கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கறதா வாக்கு கொடுப்பாங்க. அப்போ முன்னோர்களுடைய வாக்கு வந்து கண்டிப்பாக நமக்கு பலிக்கணும். அன்னைக்கு பலிக்கின்ற நாள் உங்கள் பிரச்சனைகளை அவங்கள்ட்ட முறையிட்டு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த ஒரு நல்ல வாக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி அந்த வச்ச படையலில் வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கண்டிப்பாக காகத்துக்கு கொண்டு போய் வைங்க. அன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அமானுஷம் என்ன நிகழும்னா, காகங்கள் வந்து தயாராக இருக்குமா, அந்த சாப்பாட்டுக்காக தயார் நிலையில் இருக்கும், அதை அருந்துவதற்கு உண்பதற்கு தயார் நிலையில் இருக்கும். ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சாப்பாடை வச்சுட்டு கா கான்னு கத்தி கூப்பாடு போட்டாலும் வராது. சில பேர் கொண்டு போய் வச்சவனும் வந்து சாப்பிட்டு போயிடும். அப்போ வராமல் இருந்தால் என்ன? தொன்று தொட்டு அவர்களை வணங்காத குறை ஒன்று. பத்து வருஷமாக நினைக்காம பதினோரு வருஷம் போய் நினச்சிட்டு எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டால் யாராவது கொடுப்பாங்களா? ஒருத்தர் சாதாரணமாகவே ஒருத்தரை நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்கள அடிக்கடி சந்தித்து பேசி எடுத்து நம்ம அன்பை வெளிப்படுத்திக்கிட்டு நல்லா விசாரிச்சுக்கிட்டு அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் நம்ம நல்லா வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஒரு உதவிகள் கேட்குற போது அவங்க அதை செய்வாங்க. ஒரு பத்து வருஷம் டச்சு விட்டு போச்சு, ஒன்றுமே பேசுகிறது எடுக்கிறதில்ல, ஒரு ஆணவம் கௌரவத்தில் இருந்துட்டு ஒரு நாள் மட்டும் அதை சந்தித்து நம்ம கேட்குற போது அவங்க திடீர்னு அந்த உதவி அவங்க நமக்கு செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி தான் நமது முன்னோர்களை வழிபடக்கூடியதும் அதே தான். அதை வந்து கண்டிப்பாக தொன்று தொட்டு நல்ல முறையில் வணங்கி வழிபட்டால் அது நமக்கு அவங்களுடைய அருளாசி நமக்கு கிடைக்கும். அவங்க வாக்குகள் கொடுத்து நமக்கு அது பளிச்சு நம்ம வாழ்க்கை வந்து வசந்தமானதாக இருக்கும். அப்போ இந்த காகத்துக்கு உணவு வச்சு நீங்கள் வைக்கிற போது கண்டிப்பாக காகங்கள் வந்து அதை மனசார உண்டு விட்டு செல்லுமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்டிப்பாக பித்ருக்கள் சாபங்கள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கி அவங்க அவங்க சாபத்தை ஏற்றுக்கிட்டு நான் வந்து தவறுதலாக கொடுத்து விட்டேன், அதன் மறுபடியும் ஏற்றுக்கொண்டு என்னுடைய பிள்ளைகள் நன்றாக வாழ வேண்டும், எப்போவுமே வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நாளொரு சகல சௌபாக்கியங்களும் அவங்களை அனுபவிக்க வேண்டும் சொல்லி நமக்கு அன்னைக்கு வாக்கு கொடுக்கக்கூடிய நாள். பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு அருமையான நாள் வந்து நம்ம சாஸ்திரங்களில் இருந்துக்கு அப்படின்னு சொல்லி. அதுதான் இந்த பதினெட்டு வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த அற்புதமான நாள். அந்த நாளை வந்து நம்ம தவற விடாமல் இதையெல்லாம் நம்ம செஞ்சே தீரணும். நதி நீர்களில் நீராடி தர்ப்பணம் கொடுக்குற போதும் அதே தான், அங்கேயும் படையல் வச்சு அந்த மாதிரி எல்லாம் அவங்களுடைய தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணி கொடுக்கணும். கண்டிப்பாக வஸ்திர தானம் செய்ய வேண்டும்.
தண்ணீர் தானம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இது ரெண்டு ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது அந்த நாளுக்கு உகந்த தானம். எத்தனையோ பேர் வந்து ஒரு வீதிகளில் வந்து ஒரு போர்த்துறது கூட துணி இல்லாமல் வந்து இருப்பாங்க. நீங்கள் அவங்க கையால் வாங்க முடியாட்டி கூட வாங்கி கொண்டு போய் அவங்களுக்கு போர்த்தி விட்டால் கூட போதும். அவங்கக்கிட்ட பக்கத்தில் வச்சுட்டா கூட அவங்க அதை எடுத்துக்கிடுவாங்க. இவன் கையில் கொடுக்குறதான் ஒரு நல்ல மரியாதை. அந்த மாதிரி கொடுத்து அவங்கக்கிட்ட அருளாசி வாங்குங்க. அன்னைக்கு வந்து முன்னோர்கள் அந்த வடிவத்திலே நம்மளை சந்திக்க வருவாங்க. இந்த ஐதீகத்தை நம்ம விடாமல் கண்டிப்பாக செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய அந்த அந்த முன்னோர்களுடைய அருளாசி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிறு முன்னேற்றம் கூட காண முடியாது, காண முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க. குடும்பம் ஒரு நல்ல விருத்தியாக இருக்காது. பல சிக்கல்களை மாட்டி சின்ன பண்ணமாகிக்கிட்டே இருக்கும். வளர்ச்சிங்கிறது இருக்காது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இதுவும் ஒரு வழியில் பித்ரு சாபக்கள் இருந்தால் அந்த மாதிரி செய்யும். அதே மாதிரி குலதெய்வங்களை வந்து தொன்று தொட்டு வணங்கி வரணும். ஏன்னா நம்ம முன்னோர்கள் வணங்கியிருப்பாங்க, இடையில நாம் கண்டினியூ பண்ணாமல் விட்டுருப்போம். அதை நம்ம நினைக்க மாட்டோம். அப்போ நினைக்காமல் விட்டது கூட நமக்கு ஒரு சாபந்தான். இப்போ குலதெய்வத்தினுடைய அருள் அருள் அருளும் நமக்கு கிடைக்கணும், அனுகிரகமும் கிடைக்கணும், முன்னோர்களுடைய அனுகிரகமும் அவங்களுடைய அருளாசியும் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னு சொன்னால் இந்த தை அமாவாசை நாளில் கண்டிப்பாக விளக்கேற்றி வழிபட்டு இந்த வஸ்திர தானங்களை செய்து உணவுகளையும் தானம் செய்யலாம். தாராளமாக நாலு பேருக்கு பசிக்கு உணவு கொடுக்கலாம். கண்டிப்பாக பிறருக்கு கொடுக்கக்கூடிய நாள் தான் இது. ஏன்னு சொன்னால் நம்ம முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய அவங்கள வரவேற்று கொடுக்கக்கூடிய நாள்னால் என்ன நாள்? இந்த நாளில் வந்து மற்றவங்களுக்கு தான் நாம் கொடுக்கணும். நாமளாக செஞ்சு நாமளாக சாப்பிட்டுட்டு போகணும்னா அதில் ஒரு புண்ணியம் கிடைக்காது. அப்போ பிறருக்கு தானம் செய்வதன் மூலமாக மட்டும்தான் அந்த முன்னோர்களுடைய அருளாசியை நம்ம வாங்க முடியும். அப்போ தான் நமக்கு அந்த அருளாசி கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த பொருளை வாங்கி கண்டிப்பாக தானமாக கொடுங்க. அவங்க சந்தோஷப்படுவாங்க. அவங்க மூலமாக நமக்கு அந்த அருளாசி நமக்கு கிடைக்கும். அன்னைக்கோட நமக்கு பித்ருக்கள் சாபம் நீங்கிவிடும். இதை தான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஒன்று. எல்லா அமாவாசைகள்லையும் நாம் தேடி போய் தர்ப்பணம் கொடுப்போம். ஆனால் இந்த ஒரு அமாவாசையில் மட்டும் பதினெட்டு வருடங்களுக்கு வரக்கூடிய இந்த மௌனி அமாவாசையில் வந்து நம்மளுடைய முன்னோர்களே நம்மளுடைய வீட்டை தேடி வரக்கூடிய நாள், நமக்கு அருளாசி வழங்கக்கூடிய நாள். அந்த நாளில் வந்து அவங்கள வந்து மகிழ்விற்று சந்தோஷமாக வரவேற்று அவங்களுக்கு தேவைகளெல்லாம் பூர்த்தி செய்து கொடுத்து விட்டோமையானால் அந்த நாளில் அவங்க நமக்கு நல்ல வாக்கு கொடுத்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணி போவாங்க அப்படிங்கிறதும் அந்த நாளில் நமக்கு குலதெய்வ அனுகிரகமும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
நாங்கள் என்னென்ன குறைகள் இருந்தாலும் அதை மன்னித்து, நாங்கள் செய்த குறைகளை தவறுகளை மன்னித்து எங்களுக்கு அருளாசி வழங்குங்க. இனிமேல் வந்து ஒரு அதாவது குலதெய்வ வழிபாடையோ உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையோ நாங்கள் கண்டிப்பாக செய்து வருவோம் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்து, நீங்களும் வாக்கு கொடுங்க, அவங்களும் நமக்கு ஒரு நல்ல வாக்கு கொடுப்பாங்க. இந்த நாளில் அதை தவற விடாமல் செஞ்சு கண்டிப்பாக அவங்க அருளாசை வாங்கி நம்ம குடும்பத்தை நல்ல வளர்ச்சி பாதையில் அமைச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லி விடைபெறுவோடு மற்றொரு பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.